திருச்செந்தூர் வேலவனின் பாதம் பணிந்து, என்னுடைய குருநாதர் தெய்வ திரு முத்தூர் ராமசாமி ஐயா அவர்கள் பாதம் பணிந்து, அர்த்தநாரீஸ்வரர் பாதம் பணிந்து, ஆஞ்சநேயர் பாதம் பணிந்து, காலபைரவர் பாதம் பணிந்து, என்னுடைய தாய் தந்தையரின் பாதம் பணிந்து, இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஜோதிட சாஸ்திரத்தில் இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு திருவல்லம். இப்போ நம்ம ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதாவது துர்மரணம் அடைந்தவர்களால். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னால வாழ்ந்தவர்கள் துர்மரணம் அடைஞ்சவங்களாம் இருப்பாங்க. ஸோ அந்த துர்மரணம் அடைந்தவர்களால் ஏற்படக்கூடிய இந்த கொடிய தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புத ஸ்தலம் தான் எதுங்க? கேரள மாநிலம் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவல்லம் பரசுராம கஷேத்திரம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் இப்போ வந்து நமக்கு தெரியும் தெரியாது இல்லைங்களா? நமக்கு இதுக்கு முன்னால வாழ்ந்த முன்னோர்கள் துர்மரணம்னா எப்படிங்க? ஒரு தற்கொலை பண்ணிட்டே இருக்கிறது, ஒரு ஆக்சிடென்ட்ல இருக்கிறது, அதான் தற்கொலை, ஒரு தீராத ஒரு நோய் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு தண்ணியில அடிச்சுட்டு போய் இருக்கிறது, ஒரு கிணத்துல விழுந்து இறக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் துர்மரணம்.
நோய்வாய்ப்பட்டு
துர்மரணம் என்னங்க?
எதிர்பாராம
இயற்கை மரணம் இல்லாமல் ஒரு துர்மரணம்னா எனக்கு ஒரு எதிர்பாராத விதமாக இந்த மாதிரி ஒரு அவங்களுடைய சூழ்நிலைகள் அந்த மாதிரி மரணத்துக்கு வழிவகுக்கும். இந்த மாதிரி நமக்கு தெரியாது இல்லைங்களா? இப்போ வந்து நம்ம யாரு இப்படி இறந்தாங்கிறது இப்போ போன தலைமுறை தெரியும் இல்லைங்களா? இதுக்கு முன்னால வந்து அப்பா அம்மா தெரியும், தாத்தா பாட்டி தெரியும், அவ்வளவுதான். அதிகபட்சம் அதுக்கு மேல நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதுக்கு முன்னால வாழ்ந்த கொள்ளு தாத்தா, அதுக்கு முன்னால வாழ்ந்தவங்க யார் வேணாலும் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கலாம். இந்த பாதிப்பு எப்படி நாம் கண்டுபிடிக்கும்? அதான் முதல் கேள்வி இல்லைங்களா? இப்ப நாம பாட்டுக்கு எல்லாரும் கூட்டிட்டு போறாங்க, நாமளும் எல்லாத்தையும் கூட்டிட்டு போகணும். எந்த மாதிரியான நபர்களுக்கு இந்த மாதிரியான கொடிய தோஷங்கள் வரும், அதாவது கொடிய தோஷம் யாருக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தில் புண்ணிய மூட்டை எங்க இருக்கு, பாவ மூட்டை எங்க இருக்கு, சரிங்களா? புண்ணிய மூட்டைன்னு என்னங்க? புண்ணியம் நிறைய சேர்த்து வச்சிருக்கக்கூடிய இடம் இது, பாவம் நிறைய நிறைஞ்சிருக்கக்கூடிய இடம். அதாவது புண்ணிய மூட்டை பாவ மூட்டை அப்படின்னு சொல்றது. எந்த மூட்டையில புண்ணியம் நிறைய இருக்கு, எந்த மூட்டையில பாவம் நிறைய இருக்கு அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் ஒரு ஜாதகத்தில் புண்ணியங்கள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த இடம் அது என்னன்னு பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துல தான் புண்ணியம் இருக்கு. எங்க இருக்குங்க? நீங்கள் செய்த அனைத்து விதமான புண்ணியங்களும் ரோகிணி நட்சத்திரத்தில் தான் இருக்கிறது, சரிங்களா? நீங்கள் செய்த பாவங்கள் அத்துணையும் அனுஷ நட்சத்திரத்தில் தான் இருக்கு.
சரிங்களா? நீங்க இதுக்கு முன்னாடி என்ன எவ்வளவோ புண்ணியம் செஞ்சிருக்கலாம், இதுக்கு முன்னாடி ஜென்மத்துல நீங்க எவ்வளவோ பாவங்கள் செய்திருக்கலாம். ஆனா புண்ணிய கணக்கெல்லாம் ரோகிணியில் இருக்கு, பாவ கணக்கெல்லாம் அனுஷத்துல இருக்கு. அதாவது ரிஷப ராசி காலபுருஷனுக்கு எத்தனாவது ராசி? இரண்டாவது ராசியில் இருக்கின்ற நடுநிலை நட்சத்திரம், அதுதான் புண்ணியம். அதே மாதிரி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியில் இருக்கக்கூடிய அந்த நடுநிலை நட்சத்திரம் எதுங்க? அனுஷம். ஓகேங்களா? இப்ப நீங்க நடுநிலைன்னு பாத்தீங்கன்னா அதான் ஒரு நடுநிலை நட்சத்திரம்னா எப்படி கணக்கு போடுவீங்க? நடுநிலை நட்சத்திரம் எப்படி கணக்கு போடுவீங்க? இந்த பக்கம் 4, இந்த பக்கம் 4 விட்டுருங்க, நடுவில் எது இருக்குன்னு பாருங்க. அங்க பாத்தீங்கன்னா கார்த்திகை 2 3 4, அப்புறம் ரோகிணி 1 2, அப்ப 5 தானே. ஒரு ராசிக்குள்ள அஞ்சாவது பாதம் தானே நடுநிலை பாதம். அப்ப ரிஷப ராசிக்குள்ள நடுநிலை பாதம் எது வரும்? ரோகிணி 2 வரும். அதே மாதிரி இதுக்குள்ள எத்தனை வரும்? அனுஷம் 4 வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எங்க வரும்? அனுஷம் 4 வரும். வருமா வராதுங்களா? அப்ப புண்ணியம் எங்க இருக்குது? ரோகிணி ரெண்டாம் பாதத்துல இருக்கு. பாவம் எங்க இருக்குதுங்க? அனுஷம் நாலாம் பாதத்துல இருக்கு. எங்க இருக்குதுங்க? அனுஷம் நாலாம் பாதத்துல இருக்கு. மொத்தத்துல அனுஷத்துல இருக்கு. ரோகிணியில புண்ணியம் இருக்குது, அனுஷத்துல பாவம் இருக்கு. அப்ப யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம்? ஓகேங்களா? இப்ப யார் எப்படி இருந்தாலும் நமக்கு தெரியாது. இப்ப யாருக்கான இந்த வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னா, முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாம யோகத்துல ஒரு கொடிய நாம யோகம் ஒண்ணு இருக்கு. என்ன நாம யோகம்? வியாதிபாத நாம யோகம். வியாதிபாத நாம யோகம் அப்படிங்கிறது நீங்களே எடுத்து பாருங்க. எத்தனாவது நாம யோகம்?
17.
விஷ்கமம், பிரீதி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், அதிகண்டம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, துருவம், வியாகதம், வர்ஷம், வஜ்ரம், சித்தி, வியாதிபாதம். எத்தனாவதுங்க? 17வது நாமயோகம். அப்படியே நட்சத்திரத்தை என்னங்க? அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம்.
சொல்லுங்கக்கா.
வியாதிபாத நாமயோகம் ஏன் ஒரு கடுமையான ஒரு தோஷத்தை கொண்ட நாமயோகம்னா அது அனுஷத்தை சுட்டி காட்டக்கூடியது.
அப்படியா? நான் இருக்கேன், வந்து கூப்பிட்டுமாங்க்கா?
எதுங்க? வியாதிபாத நாமயோகம் அனுஷத்தை சுட்டி காட்டக்கூடியது. நட்சத்திரத்தை சார்ந்துதான் யோகங்கள் இயங்கும் இல்லையா?
சரி, இதோ பார்க்குறேன்.
நட்சத்திரத்தை சார்ந்துதான் யோகங்கள் இயங்குகிறது.
அப்பா வந்து ஸ்கூல் போகிறேன்னாராம்.
அப்பனா இந்த அனுஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது என்னதுங்க?
கீழே வந்து போயிட்டாரு, கீழே போய் சொல்லுங்க, கீழே
பாவ மூட்டையை சுமந்திருக்க நட்சத்திரம். அதனாலதான் வியாதிபாத நாமயோகம் இருக்கிறதுலயே கடுமையான தோஷத்தை கொண்ட நாமயோகம் இல்லையா?
ஆ.
கடுமையான தோஷத்தை கொண்ட நாமயோகம். நீங்க பாருங்க, இந்த வியாதிபாத நாமயோகத்துல பிறந்தவங்களுடைய லைஃப் எடுத்து பாருங்களேன். அவங்க வாழ்க்கையில எவ்வளவோ கோயில் கொண்டு சுத்துவாங்க, ஆனா பலனே கிடைக்காது. செக் பண்ணி பாருங்க. வியாதிபாத நாமயோகத்துல பிறந்தவங்க எவ்வளவோ கோவில் குளம்னு சுத்துவாங்க, ஆனா அதற்கான பிரதிபலன் கிடைக்காது. ஏன்? அது காலபுருஷனுக்கு 8ல விழக்கூடிய ஒரு நாமயோகம். ஓகேங்களா? அப்போ அவங்களுக்கு என்னதான் பரிகாரம்? நான் நிறைய பேருக்கு ஜாதகம் எத்தனையோ பாக்குறோம் இல்லைங்களா? எல்லாருக்கும் பரிகாரம் ஈஸியா சக்சஸ் ஆயிடும். ஆனா இந்த வியாதிபாத நாமயோகம் வந்து கோவிலுக்கு போனா அவ்வளவு சீக்கிரம் சக்சஸ் ஆகவே ஆகாது. இதெல்லாம் அனுபவங்க. நிறைய கிளைண்ட்ஸ் அனுப்பிச்சு இந்த மாதிரி கோவிலுக்கு போயுமே பலன் கிடைக்கலைங்கிற வியாதிபாத நாமயோகத்துல இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
இல்லையா? அப்ப இந்த வியாதிபாத நாமயோகத்துல பிறந்தவங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, அது அனுஷம் தானே, அனுஷம் தானே, பாவம் மூட்டை தானே. இப்ப பாவத்தை கழிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு சொல்லிட்டு வந்தா போதுமா? தர்மம் பண்ணணும். முதல்ல கர்மத்தை கழிக்க தர்மத்தை செய் அப்படின்னு தானே சொல்றாங்க. அப்ப நிறைய என்ன பண்ணுங்க, தான தர்மம் பண்ணணும். இதுல என்னன்னா ரொம்ப முக்கியமா இதுக்கு 4 நாட்கள் சொல்றாங்க. வியாதிபாத நாம யோகத்தில் யார் பிறந்திருந்தாலும் 4 நாட்கள் அன்னதானம் செய்ய வேண்டும் இல்லையா? 4 நாட்கள் என்னென்ன நாட்கள்? வியாதிபாத நாம யோகத்திலையும் செய்யணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வைதுலையும் பண்ணணும். அடுத்தபடியா தமிழ் மாதத்தினுடைய முதல் நாள் பண்ணணும். அப்புறம் அமாவாசை அன்னைக்கு பண்ணணும். இது நாள் ரொம்ப முக்கியம். பொதுவாக இந்த நாமயோகத்துல பிறந்தவங்க அனுஷத்திலையும் பண்ணணும். அஞ்சாவது வச்சுக்கோங்க. அப்போ ஒருத்தர் வியாதிபாத நாமயோகத்துல பிறந்திருக்கிறாங்கன்னா அவங்க என்ன பண்ணணுங்க? அனுஷத்திலையும் தான தர்மம் பண்ணணும், தமிழ் தேதியில முதல் தேதியிலையும் தான தர்மம் பண்ணணும், அமாவாசை நாளையும் தானம் பண்ணணும், அதே வியாதிபாத நாமயோகத்திலையும் பண்ணணும், வைத்திருதிலையும் பண்ணணும். தப்பு கிடையாது. அதே மாதிரி பாருங்க, இந்த வியாதிபாத நாமயோகத்துக்கு வைநாசிக நட்சத்திரமே என்னங்க? பூரம் தான். பூர நட்சத்திரத்திலையும் பண்ணணும். புரிஞ்சுக்கோங்க. நீங்க வந்து இந்த நாமயோகத்துல பிறந்துட்டால் நீங்க வைத்தியத்தை கூட விட்டுருங்க, அது கூட அடுத்த கான்செப்டுக்கு போயிடுது. அமாவாசை நாள், தமிழ் மாசத்துடைய முதல் நாள், வியாதிபாத நாமயோகம், பூரம் நட்சத்திரம், இந்த நாள் அனுஷம், இந்த அஞ்சுலையும் நீங்க பண்ணிட்டு வாங்க. ஒரு நான் ரொம்ப எல்லாம் செய்ய சொல்லிங்க சார், ஒரு 2 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியாதா? ஒரு டிஃபன் வாங்கி கொடுக்க முடியாதா? தாராளமா கொடுக்கலாம். அப்ப வியாதிபாத நாமயோகத்துல பிறந்தவங்க என்ன பண்ணுங்க, இதை செய்யுங்க. அதே மாதிரி, ஏன்னா அது பாவ மூட்டை இல்லையா? அனுஷம் அப்படிங்கிறது பாவங்கள் எவ்வளவுங்கிறது அதை சேமிச்சு வச்சிருக்கிற இடம். இந்த வியாதிபாதத்துல பிறந்தவங்க கட்டாயமாக எங்க போகணுங்க? திருவனந்தபுரம் திருவல்லம் பரசுராமர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். ஓகேங்களா? ஏன் இதுக்காக போறோம்? பரசுராமர் ஆலயத்துல என்ன விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன் தாயை கொன்ற குற்றத்திற்காக. ஓகேங்களா? தாயை கொன்றுவாரு, மறுபடியும் உயிர்ப்பிச்சிருவாங்க, அதெல்லாம் வேற விஷயம். அந்த கொன்ற குற்றம் ஒண்ணு இருக்கு இல்லையா? முதல்ல அது ஒரு கதை, அதை பேசணுங்கிற அவசியம் இல்லைங்க, அது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். அது கதையை நம்ம கதையில போகக்கூடாதுங்க, அதுல என்ன உள்ளார்த்த அர்த்தம் இருக்கு அப்படிங்கிறது தான். அதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு சலனம் அடைஞ்சிருவாங்க, தெரியும் இல்லைங்களா? பரசுராமுடைய தாய் வந்து தண்ணி, அது ஒரு கதையே இருக்குதுங்க. குளக்கரைக்கு போகும்போது ஒரு மன்மதனை பார்த்து என்ன பண்ணிடுவாங்க, ஒரு சலனம் அடைஞ்சிருவாங்க. அதனால வந்து என்ன பண்ணுவாருங்க, அவங்க அப்பா தாயுடைய தலையை வெட்ட சொல்லிடுவார். அவரும் பாராபட்சமாக தந்தையுடைய கட்டளை ஏற்று வெட்டிடுவார். அதுக்கப்புறம் வந்து உயிர்ப்பிப்பாங்க, அதுக்கப்புறம் எல்லாம் விஷயம் இல்லை. ஆனா கொன்றது குற்றம் தான், குற்றம் குற்றம் தானே. அப்போ அந்த தாயை தலையை வெட்டியதற்காக தன்னுடைய சாபத்தை விலக்கி கொண்ட ஸ்தலம் தான் எதுங்க?
திருவல்லம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பொதுவான விஷயம். அப்போ இந்த அனுஷங்கிறது பாவத்தை சுமந்திருக்கனால என்ன பாவங்கள் செய்திருந்தாலும் நீங்கள் அந்த வியாதிபாதம் எதுங்க அனுஷத்துக்கு உண்டானது தானே. அப்ப வியாதிபாத நாமயோகம் அன்று சென்று திருவல்லம் சென்று என்ன பண்ணிக்கணும்? திதி தர்ப்பணம் கொடுத்து. ரொம்ப எளிமையா இருக்குதுங்க. அதாவதுங்க இப்ப எல்லாமே அதை வியாபாரமாக்கிட்டாங்க. சிம்பிளுங்க, ரொம்ப செலவு கம்மி. நீங்க யாரையும் பிடிச்சி போக வேண்டாம். அது அதாவது கேரளா அரசாங்கம் வந்து அந்த மாதிரி ரொம்ப எல்லாம் வந்து நம்மளை வந்து கஷ்டப்படுத்தாது. ரொம்ப கம்மியான தொகை தாங்க சார்.
300 ரூபா டிக்கெட்டு.
300 ரூபா தான் டிக்கெட். போய் எடுத்துக்கிட்டு நீங்க பாரு டிக்கெட் வாங்கிட்டு போனீங்கன்னா எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. அந்த பொருள் வாங்குறதுக்கு ஒரு அதிகபட்சம் ஒரு 500 ரூபா 1000 ரூபாய்க்குள்ள வரலாம், அவ்வளவுதான் சார். அதுக்கு மேல கிடையாது. ஒரு 1500 ரூபாயில நீங்க முடிச்சிடலாம் வேலையை. நீங்க போங்க, கியூ நிற்கும், கியூல வாங்கிட்டு போய் திதி தர்ப்பணம் கொடுப்பாங்க, அவங்க சொல்றதை செய்யுங்க, வேலை முடிஞ்சிச்சு. இப்ப இத வியாபாரமாக்கிட்டாங்க. எப்படிங்க இதை ஒரு வியாபாரமாக்கிட்டாங்க. அது ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும், யாரெல்லாம் பண்றாங்கன்னு தெரியும். அது தனியா கூட்டு போய் என்னமோ அவங்கதான் பரசுராமர் ஆலயத்தை கண்டுபிடிச்ச மாதிரியும்
ஆமாம்,
புரியுது. அப்படிதான் சார் நடந்துட்டு இருக்கு. நான் வந்து மக்களுக்காக எளிமையா இருக்கிறது ஏன் செலவு பண்றீங்கிறதுக்காக தான் சொல்றேன். நீங்க வந்து செலவு பண்ண வேணாம், ஏன் கஷ்டப்படுறாங்க அடுத்தவங்க நாம வளர்ச்சி தடுக்கிறதுக்காக சொல்ல, உங்களை எளிமையாகணும். 300 ரூபாய் அதிகபட்சம் ஒரு 1000 ரூபாயில இருந்து 1500 தான் செலவு. போனீங்கன்னா எப்பெல்லாம் போகணும் அப்படிங்கிறதா விஷயம். அப்ப வியாதிபாத நாமயோத்தனிக்கு போகலாம். வியாதிபாதத்துல பிறந்தவங்க வியாதிபாத நாமயோத்தனிக்கு போகலாம். தை அமாவாசையில போகலாம், புரட்டாசி அமாவாசையில போகலாம். அதே மாதிரி இந்த புரட்டாசி மாசம் ஒண்ணு வரும் இல்லைங்களா, மகாலய வச்ச அந்த 10 நாள் வந்து அதுலயும் போகலாம்.
மகாலயபட்சம் 15 நாள்
10-15 நாள் வரும், அதுக்குள்ளே நீங்க போய்க்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? அதுக்காக நம்ம இவ்வளவு செலவு பண்ணி அவ்வளவு போகணுங்கிற அவசியமே கிடையாது. ரொம்ப சிம்பிளா இருக்குதுங்க. ஏறுங்க, பஸ் ஏறுங்க, ட்ரெயின் ஏறுங்க, இல்ல கார்ல போறோம் கார்ல போங்க. அங்க போய் டிக்கெட் 300 ரூபா வாங்கிட்டு அது பொருளா கேட்போம், ஒரு 500 ரூபா 1000 ரூபாய்க்குள்ள பொருள் வரும், அவ்வளவுதான் செலவு மிச்சம். கேரளா கவர்மெண்ட் அப்படியெல்லாம் வந்து உங்களை வந்து காசை வந்து கொடுக்குற கவர்மெண்ட் கிடையாது. அதுக்காக நம்மளும் சொல்லலைங்க, அவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து பண்ண சிம்பிளா வச்சிருக்காங்கன்னு சொல்ற, அவ்வளவுதான். அப்போ வந்துங்க நீங்க போயிட்டு அந்த அந்த பரிகாரத்தை பண்ணீங்க அப்படின்னா ஈஸியா முடிச்சிருதுங்க வேலை. என்ன எப்படி அப்படிங்கிறது எத்தனை நாள் பண்ணணுங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. ஒரு 3 வருஷம் தொடர்ச்சியா பண்ணிடுங்க போதும். அப்போ வியாதிபாத நாமயோகத்துல பிறந்தவங்க இதே மாதிரி நீங்க தை அமாவாசையில போனாலும் சரி, புரட்டாசி அமாவாசையில போகலாம், அந்த மகாபல இது வருது இல்லைங்களா, அதுல போனாலும் போதும். 3 வருஷம் தொடர்ச்சியா போய் பண்ணிருங்க. அந்த வியாதிபாத நாமத்தில் இருக்கின்ற அந்த அந்த பாவ தோஷம் என்ன ஆயிடுங்க, நீங்க ஈஸி தானே, ரொம்ப ஒன்றும் கஷ்டம் இல்லைங்களே, ரொம்ப எளிமையா இருக்குதுங்க. நம்ம தெரியாதனாலதான் சார் மக்களுக்கு எதுவும் தெரியல. சோ வந்து என்ன பண்றது தெரியல, செலவு ஏகப்பட்ட செலவாகுதுங்க. ஏன் நீங்க தேவையில்லாம போய் செலவு பண்றீங்கன்னு தான் சொல்றேன் உங்களுக்கு. எதுக்கு 5000 கொடுத்து 10,000 கொடுத்து நீங்க ஏன் போய் செலவு பண்றீங்க? கவர்மெண்ட் எளிமையா வச்சிருக்குதுங்க. நேரா கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போறதுக்கு நம்ம வழிகாட்டுறதுக்கு நம்ம பஸ்ஸில் போக தெரியாதுங்களா? அது ஒரு பெரிய விஷயமா? ரொம்ப எளிமையான விஷயம். அதனால இங்க உலகம் வியாபாரமாகி விட்டது.
எடுத்து
எல்லாமே வியாபாரம். அதனால ரொம்ப எளிமையா இருக்கக்கூடிய பரிகாரத்தை நீங்க ரொம்ப காசு கொடுத்து பண்ண வேணாம், ரொம்ப ஈஸியா இருக்கு. ஏன்னா எவ்வளவோ ஏழை மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ரொம்ப எளிமையா அங்க கோவில் இருக்கு, தாராளமா போய் என்ன பண்ணிடலாம், பண்ணிட்டு வரலாம். முதல் விஷயம். அதே மாதிரிங்க யாரெல்லாம் இப்ப வியாதிபாத நாமயோகத்துல பிறந்தவங்க தான் போகணுமா அப்படின்னு கிடையாது, அனுஷத்துல பிறந்தவங்களும் போகணும். சரிங்களா? நீங்க வியாதிபாத நாமயோகத்தில் பிறந்திருந்தாலும் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் ஒரு கணக்கு வச்சுக்கோங்க, தாராளமாக என்ன பண்ணலாம், அந்த பரசுராமர் ஆலயத்திற்கு செல்லலாம். அதே மாதிரி யாரா இருக்கட்டும் அனுஷத்துல திசை நடந்தா போகணும். ஓகேங்களா? உங்களுக்கு 9 கிரகங்கள் இருக்கு, ஏதாவது ஒரு கிரகங்கள் அனுஷத்துல யாருக்காச்சும் உட்கார்ந்துருக்கும். அது எப்ப போகிறீங்கன்னா அனுஷ நட்சத்திரத்துல திசை வரும் இல்லைங்களா? இப்படி இருந்தாலும் திசை வரும், ஒரு புத்தியாச்சும் வரும் இல்லையா? ஒரு கணக்கு திசை வந்தா திசையில போங்க, புத்தி வந்தா அந்த எந்த எந்த கிரகம் வந்து அனுஷத்துல இருக்கோ அந்த புத்தியில போகும். திசை வந்தா கட்டாயம் போகணும். புத்தி கூட நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன பேலன்ஸ் பண்ணிக்கலாம், ஆனால் திசை வந்தா கண்டிப்பா சரி போகணும். அப்போ வியாதிபாத நாமயோகத்தில் பிறந்தவர்களும் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் கட்டாயமாக செல்ல வேண்டும். ஏன்னா சந்திரன் தான் உட்கார்ந்துருக்காரு, அனுஷ நட்சத்திரம் சந்திரன் தான் இருக்குங்க. அப்போ அதுல போங்க. அதே மாதிரி அனுஷத்துல யாருக்காச்சும் ஒரு கிரகம் இருந்து அந்த திசை நடத்தும் போது கட்டாயமா போகணும். ஓகேங்களா? இது போயிட்டு வந்துருங்க. அதே மாதிரி அது மட்டும் தானா அப்படின்னா இன்னும் இருக்கு. இப்போ இந்த விருச்சிகம் அப்படிங்கிறது லக்கண புள்ளியாக விழுந்தவர்கள் நான் வச்சுக்கோங்க. லக்கண புள்ளி அப்படிங்கிறது அனுஷத்துல இருக்கும் இல்லையா? அதாவது மதினா சந்திரன், மதி அனுஷத்துல இருக்கிறவங்க போகணும், பொதுவா போகணும். லக்கண புள்ளின்னு ஒண்ணு இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும் இல்லைங்களா? இப்ப விருச்சிக லக்கணம் அப்படிங்கிறது போலாம், போக கூடாதா? போலாம். அனுஷத்துல விழுந்தவங்க நல்லா நான் வச்சுக்கோங்க, அனுஷத்துல லக்கண புள்ளி விழுந்தவங்க போலாம். அப்ப இப்ப ரெண்டாவது கேட்டகரி யாருங்க? லக்கண புள்ளி அனுஷத்தில் விழுந்தவர்கள், இவங்களும் கட்டாயமாக செல்லலாம். சரி, வேற யாரெல்லாம் போலாம்? அடுத்த கேட்டகரி வேற யாரெல்லாம் போலாம்? 8இல் மாந்தி இருப்பவர்களும் 12இல் மாந்தி இருப்பவர்களும் செல்லலாம். 8இல் மாந்தி இருப்பவர்களும் 12இல் மாந்தி இருப்பவர்களும் செல்லலாம். ஏன்னு சொல்லுங்க? மாந்திங்கிறது ஒரு கொடிய மரணத்தை குறிக்கக்கூடியதான ஒரு பொதுவா அந்த அந்த மோட்சஸ்தானத்துல போய் உட்கார்ந்தா என்ன என்ன நினைப்போம்? அந்த இடத்துல என்ன இருக்கு? ஏதோ மரணத்துல பிரச்சனை இருக்கு. ஏன்னா 8ஆம் இடங்கிறது விருச்சிகமும் 12ஆம் இடங்கிறது ரெண்டையும் நம்ம கணக்கு பார்த்துக்கோங்க. அப்போ எவர் ஒருவர் ஜாதகத்தில் 8ஆம் இடத்தில் மாந்தி இருக்கிறதோ, எவர் ஒருவர் ஜாதகத்தில் 12ஆம் இடத்தில் மாந்தி இருக்கிறதோ அவர்களும் திருவள்ளம் செல்லலாம். ஓகேங்களா? அடுத்தபடியா இந்த விருச்சிக ராசி சூனியம் அடையக்கூடிய திதி, அந்த திதியில பிறந்தவங்களும் போலாம். என்ன திதி?
விருச்சிக ராசி சூன்யம் 2 திதிக்கு தான் ஆகும்.
தசமி.
தேய்பிறை தசமி, தேய்பிறை நவமி, இவங்க 2 பேரும் திருவல்லம் கண்டிப்பா போகணும். ஏன்னா உங்களுக்கு காலபுருஷனுக்கு 8ஆம் என்ன ஆயிடுதுங்க? சூன்யம் ஆயிடுது. ஓகேங்களா? அப்போ எவர் ஒருவர் தேய்பிறை தசமி திதியில் பிறந்திருக்கிறாரோ, எவர் ஒருவர் தேய்பிறை நவமி திதியில் பிறந்திருக்கிறாரோ அவர்களும் திருவல்லம் செல்ல வேண்டும். அதே மாதிரிங்க மோட்ச ராசிகள் என்று சொல்லக்கூடிய ராசிகளில் மாந்தி இருந்தாலும், மோட்ச ராசிகள் எதுங்க?
கடகம்.
கடகம், விருச்சிகம், மீனம். அப்ப கடக ராசியிலோ விருச்சிக ராசியிலோ மீன ராசியிலோ மாந்தி இருக்க பிறந்தவர்களும் கட்டாயமாக திருவல்லம் சென்று வர வேண்டும். ஓகே, இப்ப அடுத்து வேற அடுத்த கான்செப்ட் என்னன்னா, இப்ப இதை கொஞ்சம் டீப்பா உள்ள போய் பார்ப்போம். பரணி, பூரம், பூராடம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பரணி, பூரம், பூராடம் நான்காம் பாதத்தில், பரணி, பூரம், பூராடம் நான்காம் பாதத்தில் கிரகம் இருப்பவர்களும் எங்க போகணும்? திருவல்லம் செல்ல வேண்டும். அதே மாதிரி சுக்கிரனுக்கு அப்புறமா செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டத்தினுடைய நான்காம் பாதத்தில் கிரகம் இருப்பவர்களும். ஓகேங்களா? அடுத்தபடியா சனி பகவானுடைய நட்சத்திரங்களான பூசம், அனுஷம், உத்திராட்டாதி நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் கிரகம் இருப்பவர்களும் செல்ல வேண்டும். ஏன் சார் இந்த நான்காம் பாதம் சொன்னோம்?
விருச்சிகத்தில் விழுவும்.
எங்க விழுகுது?
விருச்சிகத்தில் விழுவும்.
அனுஷம் 4 தான் என்ன சொல்லியிருக்கிறோம்? மையப்புள்ளி, பாவத்தினுடைய மையப்புள்ளி. அது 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 பாருங்க, அது ரெண்டு அனுஷத்துடைய நாலாம் பாதம், விருச்சிகத்தோட சென்டர் புள்ளி. இப்போ நான் சொன்ன பரணி, பூரம், பூராடம் நான்காம் பாதம் என்பது நவாம்சத்தில் விருச்சிகத்தில் விழும். ஓகேங்களா? அதே மாதிரி மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டத்தினுடைய நான்காம் பாதம் விருச்சிகத்தில் விழும் நவாம்சத்துல. அதே மாதிரி சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களுடைய நான்காம் பாதம் விருச்சிகத்தில் விழும். விழுகுமா? சோ இவர்களும் எங்க போலாம்? திருவல்லம் செல்லலாம். அதே மாதிரி இன்னொரு சொன்னீங்களா, 8ஆம் இடம் 12ஆம் இடம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு ஜாதகத்தில் 8ஆம் அதிபதியோடு மாந்தி இணைந்திருந்தாலும், அது எங்க வேணாலும் இருக்கட்டும், 8ஆம் அதிபதியோடு மாந்தி பகவான் இணைந்திருந்தாலும் 12ஆம் அதிபதியோடு மாந்தி பகவான் இணைந்திருந்தாலும் திருவல்லம் செல்லலாம். எவ்வளவுதான் சார், ரொம்ப ரிஸ்க் இல்லை. இந்த நோட்ஸை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்ப இப்படி இருக்கிறவங்களுக்கு அந்த பாவத்தினுடைய இது வந்து ஜாஸ்தி இருக்கும். முக்கியமா அந்த திசை நடக்கும்போது, இப்ப அனுஷம்னு சொல்றோம், இப்ப அனுஷத்துல ஒருத்தர் பிறந்திருக்காங்க, அனுஷத்துல திசை வரும்போது பாதிக்கலாம், பாதிக்கலாம் இல்லைங்களா? அனுஷத்துல ஒரு கிரகம் இருக்குது, திசை வரும்போது பாதிக்கலாம். அதே மாதிரி பரணி, பூரம், பூராடம் நாலாம் பாதம், அடுத்து சித்திரை, மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம் நான்காம் பாதம், சனி பகவானுடைய உத்திரட்டாதி அனுஷம் பூஷத்தினுடைய நான்காம் பாதத்துல திசை இருக்கும்போது கண்டிப்பாக பாதிக்கும்.
பாதிக்குமா பாதிக்காதுங்களா? நிச்சயமா பாதிக்கும். நீர் ராசியில அதே மாதிரிதான் இப்ப 8ஆம் அதிபதியோட மாந்தி சேர்ந்திருக்காரு, 12ஆம் அதிபதியோட மாந்தி சேர்ந்திருக்காரு. அப்ப அந்த திசை வரும்போது கண்டிப்பா பாதிக்கும். இந்த நேரங்கள்ல தான் உங்களுக்கு என்ன ஆகுங்க, அந்த பாவத்தினுடைய அந்த தன்மை மூலமா நம்ம முன்னேற்றத்தை தடை வருவோம். ஏன்னா அதெல்லாமே என்னங்க, பாவ மூட்டைன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதன் மூலமாக நமக்கு தடை உருவாகுது. நமக்கு தெரியாது நிறைய பேர். இப்ப தமிழ்நாட்டிலேயே இதுக்கு எல்லாத்துக்கும் கோவில் இருக்குங்க, இருந்தாலும் அது ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பழமையான ஸ்தலம் அப்படிங்கிறதுனால எங்க சொல்றோம், அங்க போக சொல்றோம். அப்ப எல்லாமே போயிட்டு வந்துடலாம் இல்லைங்களா? அதாவது இந்த இப்ப நான் சொன்ன அமைப்புல இருக்கிறவங்க கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, திருவல்லம் போயிட்டு வாங்க. ஈஸி சிம்பிளா வருஷம் 3 டைம் போனீங்கன்னா அவர்கள் செய்த அந்த என்னாச்சுங்க, முன் ஜென்மத்துல நீங்க செய்த எவ்வளவு பெரிய அந்த பாவ தோஷங்கள் இருந்தாலும் அது என்ன ஆகுங்க, கண்டிப்பா கண்ட்ரோலுக்கு வரும், நிச்சயமா கண்ட்ரோலுக்கு வரும். ஏன்னா அந்த இடத்துக்கு போயிட்டு வந்து நல்ல வாழ்க்கையை பெற்றவங்க நிறைய பேர். ஏன்னா எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணுவாங்க, எத்தனையோ பரிகாரங்கள் பண்ணுவாங்க. பாருங்க, கரெக்டா அந்த மாந்தி தோஷத்தினால என்ன ஆகாதுங்க, நமக்கு பலன்கள் கிடைக்காது. அதனால என்ன சொல்றாங்க, இந்த மாதிரியான அமைப்புள்ளவர்கள் எல்லாம் குறிச்சு வச்சுக்கிட்டீங்களா? நான் உங்களுக்கு கிளாஸ்ல சொல்றேன், டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இந்த அமைப்பெல்லாமே எளிமையா இருக்கு, எல்லாருமே என்ன பண்ணுங்க, குறிச்சு வச்சுக்கோங்க. இங்க மறுபடியும் ஒருக்கா சொல்லுங்க, என்னென்ன விஷயங்கள் சொன்னோம். வியாதி பாத நாம யோகம் இன்னொரு காரணம் சொல்றேன், ஜாதகத்தை எடுத்து உங்க ஜாதகத்தை வச்சு பார்த்துக்கோங்க. வியாதி பாத நாம யோகம், அனுஷ நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரத்தில் கிரகம் இருப்பவர். முக்கியமா அனுஷத்துல திசை வரும்போது கண்டிப்பா போகணும். கிரகம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் திசை வரும்போது கண்டிப்பாக நாம் செல்ல வேண்டும். அடுத்து என்ன சொன்னோம்?
பூசம்
8ஆம் இடத்திலோ 12ஆம் இடத்திலோ மாந்தி இருந்தாலும் செல்ல வேண்டும். 8ஆம் அதிபதியோடோ 12ஆம் அதிபதியோடோ மாந்தி பகவான் இருந்திருந்தாலும் செல்ல வேண்டும்.
மோட்சராசி.
மோட்சராசி என்று சொல்லக்கூடிய கடக விருச்சிக மீனத்தில் மாந்தி இருந்தாலும் செல்ல வேண்டும். தேய்பிறை தசமி, தேய்பிறை நவமி தேதியில் பிறந்திருந்தாலும் செல்ல வேண்டும். அடுத்து
பூசம் 4.
மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கிரகங்கள் இருந்து முக்கியமாக திசை வரும்போது கட்டாயமாக செல்ல வேண்டும். பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்துடைய 4ஆம் பாதத்தில் கிரகம் இருந்தாலும் போகணும், அந்த திசை வரும்போது கட்டாயமாக போகணும். அடுத்து பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துடைய 4ஆம் பாதத்தில் கிரகம் இருந்தாலும் செல்ல வேண்டும்.
பூசம் அனுசம் உத்தரம்.
அந்த கிரகம் இருந்து திசை நடத்தும் போது கண்டிப்பா செல்லணும். அவ்வளவுதானே, ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை.
இந்த வீரியமாக நாம இல்லாட்டியும் கூட அந்த கடகராசியில் இருந்தாலும் போகலாம்.
கடகராசியில வந்து மாந்தி இருந்தா கண்டிப்பா போகணும். கடகம் விருச்சிகம் ஏன்னாங்க இதெல்லாம் மோட்ச ராசிகள். அப்ப இந்த மோட்ச ராசிகள் மாந்தி இருக்குன்னு என்ன அர்த்தம்? ஏதோ ஒருத்தர் வந்து முன் ஜென்மத்துல இந்த மாந்தி தோஷத்தினால அந்த மோட்சம் அடைஞ்சதுல பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம் உங்களுக்கு.
அப்ப இதையெல்லாம் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா என்ன ஆகுங்க? கண்டிப்பாக உங்களுடைய அந்த அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த நட்சத்திரத்தால் வரக்கூடிய தோஷமும் அந்த அந்த பாவம் சொல்றோம் இல்லையா, அந்த பாவ மூட்டையினுடைய இருக்கக்கூடிய விஷயங்கள் குறைய ஆரம்பிச்சு. ஓகேங்களா? எவ்வளவோ பரிகாரம் இந்த மாதிரி அமைப்பு இருக்கிற ஜாதகத்தை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவோ பரிகாரம் சொல்லுவோம், எத்தனையோ கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க, ஆனா எதிர்பார்த்த பலன் கிடைக்காது. உண்மை, நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. சரிங்களா? ஈஸி தானே, பண்ணிக்கலாம் இல்லையா? ரொம்ப செலவு பண்ணாம ஈஸியா தானே சொல்லியிருக்கிறோம். ஓடு 10,000 20,000 சொல்றோம். ஒரு 1000 ரூபாய் 1500 வேண்டாம் முடியிற விஷயத்தை கொண்டு போய் கொள்ளையடிக்கிற கும்பலுக்கு கொடுக்காதீங்க, ஈஸியா செஞ்சுட்டு வந்துடலாம். நான் வந்து உங்களுக்காக தான் பேசுறேன். நீங்க ஈஸியா வந்து பண்ண வேண்டிய ஒரு எளிமையா இருக்கு உங்களுக்கு, ரொம்ப செலவு கம்மி, அது பெரிய விஷயம் இல்ல. ரொம்ப கேரளா ரொம்ப டீசெண்டா நடந்துக்குவாங்க, அழகா கொண்டு போய் அழகா பண்ணிட்டு வந்துடலாம், வேலை முடிஞ்சு. ஓகேங்களா? சோ அதனால் இந்த மாந்தி தோஷம், இந்த வியாதிவாத நாமயோகம், இது போன்று இப்ப சொன்னாங்க, இந்த அமைப்பில் இருக்கிறவங்க உங்களுடைய முன்ஜென்ம கர்ம வினையால அதிகமாக பாதிக்கப்படுவீர்கள். அந்த கர்மவினை தோஷம் நீங்கி நீங்கள் திருவல்லம் சென்று அந்த முறையான அந்த பிரார்த்தனையை செய்து ஒவ்வொருவரும் உங்களுடைய அந்த கர்மவினை தோஷத்திலிருந்து விலகி உங்களுடைய வாழ்க்கையை செம்மையாக அமைத்துக் கொள்ள வேண்டும். கண்டிப்பாக இதை செய்யும் பொழுது செம்மையாக மாறும் என்று கூறி என்னுடைய சிற்றுரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.